தோழர்களுக்கு வணக்கம். சென்னை துறைமுகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தி நான்கு வரை நாங்கள் முழுநேர பயிற்சியாளர்களாக பணிபுரிந்தோம். கடந்த முப்பது ஆண்டுகளாக எங்களுக்கு எவ்வித பணியும் வழங்கப்படாமல் காத்திருப்பு பட்டியலிலே வைத்திருக்கின்றோம். பல்வேறு சூழ்நிலைகளில் நாங்கள் துறைமுகத்தை தொடர்பு கொண்ட பொழுது அரசாங்கத்துடைய நேரடி நியமனத்தில் தடை இருப்பதாக காரணம் சொல்லி எங்களை இவ்வளவு நாளாக காத்திருக்க வைத்திருக்கிறார்கள். கடந்த நாட்களிலே மாண்புமிகு மத்திய அமைச்சர் அமைச்சர் ஜிதேந்திர பிரசாத் அவர்கள் நேரடி நியமனத்தில் எந்த தடையும் இல்லை, அது செயல்படுத்தப்பட்டு இருக்கிறது என்கின்ற விளக்கத்தை தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் சென்னை துறைமுகத்திற்கு நாங்கள் நேரில் சென்று சிஎம்ஐ அவர்களை சந்திக்க நேரம் கேட்டோம். எங்களுக்கு சந்திக்க நேரம் கொடுக்கவில்லை. ஆனால் அதன் பிறகு நாங்கள் பல்வேறு கடிதங்களை நிர்வாகத்திற்கு தொடர்ந்து அனுப்பி கொண்டிருந்தோம். கடந்த வாரத்திலே துறைமுகத்துடைய பேரதிபரை சந்திக்க நாங்கள் நேரம் கேட்டபொழுது அதற்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை. ஆனால் அங்கிருந்த ஊழியர் பேரதிபருக்கு உங்களுடைய நிலைப்பாட்டினை, உங்களுடைய நிலையை விளக்கி ஒரு கடிதம் வழங்குங்கள் என்று எங்களுக்கு அறிவுறுத்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினத்திலே எங்களுடைய முழு நேர பயிற்சியாளருடைய ஒட்டுமொத்த நிலைமையையும் விளக்கி மத்திய அமைச்சருடைய குறிக்கோளையும் கோடிட்டு இன்றைய தினத்திலே நாங்கள் கடிதத்தை வழங்கியிருக்கின்றோம். இதற்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டிலே பயிற்சி முடித்த நண்பர்கள் நீதிமன்றத்திலே வழக்கு பதிவு செய்து வழக்காடி கொண்டிருந்தனர். இந்த நிலையில் அவர்களுக்கு ஒரு தீர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நிர்வாகம் நன்மை பயக்கின்ற வகையிலே, அப்ரண்டிஸ்களுக்கு நன்மை கொடுக்கின்ற வகையிலே முடிவெடுக்க வேண்டும் என்று சென்னை துறைமுகத்தை சுட்டிக்காட்டியுள்ளது. அதே அடிப்படையில் எங்களுக்கும் அந்த நன்மையை கிடைக்கச் செய்ய வேண்டும் என்று துறைமுக பேரதிபர் அவர்களை நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கான எங்களுடைய கடிதத்தை பரிசீலித்து கூடிய விரைவிலே எங்களுக்கு நன்மை கிடைக்கின்ற வகையிலே உயர்நீதிமன்றத்தின் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு எங்களுக்கும் அந்த நன்மையை காட்ட வேண்டும் என்று துறைமுக பேரதிபருக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.